Welcome to Sarasus Samayal. இப்போ சமீபத்தில் நான் வந்து ரூபி நர்சரிக்கு போயிருந்தேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியுங்க. அங்கே போய் ரோஸ் செடி எல்லாமே காட்டினேன். நானும் கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அதையெல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. அதை வந்து எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வாங்க பார்க்கலாம். நான் செடி வாங்கும்போதே இந்த மாதிரி நல்லா மொட்டு பூ இந்த மாதிரி நிறைய இருக்கிற மாதிரி பார்த்து தான் வாங்கினேங்க. இந்த மாதிரி ஒரு 4 செடி நான் வாங்கிட்டு வந்தேன். நர்சரி போகும்போது நான் ஆட்டோவில் தான் போயிருந்தேங்க. அதனால் வந்து பின்னாடி பக்கமே இந்த மாதிரி சேஃபாக எல்லா செடியையும் வச்சு வீட்டுக்கு கொண்டு வந்தோம்.
இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கிட்டு வந்தேங்க. அப்படியே பாருங்கள், கொத்து கொத்தா பூ இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்கேன். இதை தொட்டியோடையும் வச்சிடலாம்னு வச்சாச்சு. அப்புறம் பாருங்கள், இந்த செடி எல்லாமே வந்து அழகாக இருக்குது. இதுவுமே நல்லா பஞ்சாக அழகாக இருந்தது. இது வந்து வேறு தொட்டிக்கு மாற்றணும்.
நான் செடி வாங்கும்போதே இந்த மாதிரி க்ரோ பேக்கில் ஒரு பேக் மண்ணும் வாங்கிட்டேங்க.
இந்த மாதிரியெல்லாம் வாங்கியிருக்கேங்க. இதுவுமே தொட்டிலேயே 2 வருஷத்துக்கு வச்சுருக்கலான்னாங்க. அதனால் வந்து இந்த பட்ரோஸும் அழகாக இருந்துச்சுன்னு வாங்கிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
நம்ம ரோஜா பூவை பறிக்கும்போது பக்கத்தில் மொட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம அப்படியே வந்து அந்த கிளையை கொஞ்சம் வெட்டிடலாங்க. நல்லா ஒரு ஜான் 2 ஜான் அளவுக்கு நம்ம வெட்டிடணும். இதுக்கு பேர் வந்து கவாத்து பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த மாதிரி வெட்டி விட்டால் தான் நல்லா துளிர் விட்டு வருங்க. நம்ம பூவை மட்டும் பறிச்சுட்டு அப்படியே விட்டோம்னா அது வந்து உயரமாக போயிட்டே தான் இருக்கும். அதிகமாக நமக்கு வந்து பூ கொடுக்காது. அதனால் நம்ம அப்பப்போ வந்து செடியை வந்து கவாத்து பண்ணி விடணுங்க. இப்போ நான் வெட்டுற குச்சி பாருங்களேன், நல்லா ஒரு முழத்துக்கு மேலேயே இருக்கும். இந்த மாதிரி வெட்டி விட்டால் தான் அடுத்து துளிர் விட்டு நல்லா பூக்குங்க. அதே மாதிரி நம்ம செடி வச்சுருக்க இடத்துல மண்ணை வந்து அப்பப்போ நம்ம கொத்தி விடணும். ஈரம் இருக்கும்போது நமக்கு கொத்தினா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி களை கொத்து வச்சு கொஞ்சம் கொத்தி விடணுங்க. எதுவுமே வந்து நம்ம உழைப்பை கொடுத்தா தான் அது பலன் கொடுக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் செடிக்குமே வந்து நம்ம அப்பப்போ வந்து இந்த மாதிரி பாங்கெல்லாம் பார்க்கணுங்க. தொட்டியில் இருக்க செடிக்குமே வந்து அப்பப்போ மண்ணை கிளறி விடணும். தொட்டியில் இருக்கிறது வந்து இந்த மாதிரி கொத்தில் கிளற முடியலன்னா நம்ம கம்பியால் கூட அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி மண்ணை கொத்தி கிளறி விட்டதுக்கப்புறமா வேரில் நல்லா மண்ணை அணைச்சி விட்டுறணும். இதே மாதிரி எல்லா செடியிலையுமே நான் இப்போ கட் பண்ணி விட்டுட்டேங்க. அப்புறம் காய்கறி வேஸ்டெல்லாம் நான் வந்து இந்த மாதிரி வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருவேங்க. இதுக்குன்னே ஒரு தனியாக மிக்சி ஜார் வச்சுருக்கேன். சமயத்தில் அப்படியே போடுறதும் உண்டு. இந்த மாதிரி அரைச்சிட்டு அதை காய வச்சு அதை வந்து செடிக்கு உரமாக கொடுப்பேங்க.
இப்போ செடியெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு கொத்தி விட்டுருக்கேங்க. கொத்தி விட்டதுக்கப்புறம் இந்த பயோ டயட்டு உரத்தை தான் இப்போ வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அது வந்து நான் வாங்கிட்டு வந்து ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சுருக்கேன். இதுதான் வைக்க போகிறேன். ஒரு ஒரு செடிக்கும் தொட்டியில் இருக்கிற செடிக்கு 2 ஸ்பூன் வச்சா போதுங்க. இந்த மாதிரி உரம் வந்து நம்ம நர்சரியிலே கிடைக்கிது. இது வந்து ஒரு பாக்கெட் 100 ரூபாங்க. இது 1 கிலோ 100 ரூபா. இதை நம்ம வைக்கும்போது வேருக்கு பக்கத்தில் வைக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி கொடுக்கலாம். கிளறி விட்டு மண்ணை போட்டு விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
காலையிலே தண்ணி விட்டுட்டேன், அதனால் வந்து கொஞ்சமாக விடுறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இதுக்கெல்லாம் வந்து கழநீர் தண்ணி நாங்கள் நிறைய கொடுப்போங்க. அது ஆஃபீஸ்லேயும் வந்து கவுனி அரிசி கழநீர் பிடிக்கிறப்ப, இடியாப்ப மாவுக்கு கழநீர் பிடிக்கிறப்ப அந்த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சு செடிக்கு நாங்கள் கொடுப்போம். அதே மாதிரி இந்த பயோடயட் வைக்கும்போது வேற ஒட்டி வைக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. தரையில் இருக்க செடிக்கு வைக்கும்போது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வைக்கலாம். அதே மாதிரி செடிக்கு நீங்கள் தண்ணி விடும்போது இப்படி மேலாலே கொஞ்சம் தெளித்து விடுங்க. நம்ம எப்படி வேலை வேலைக்கு சாப்பிட்றோமோ அது மாதிரி தாங்க செடிக்கும் கொஞ்சம் கவனிச்சாதான் வரும். நானும் பார்த்து பார்த்து தான் வச்சிட்ருக்கேன். பார்ப்போம், இந்த தடவை கொஞ்சம் 4-5 செடி வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லா கவனிப்போம்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ காய்கறி வேஸ்ட் எல்லாமே உங்ககிட்ட காட்டினேன் இல்லைங்களா? இந்த மாதிரி இதெல்லாம் அரைச்சிட்டு இதை வந்து நான் செடிக்கு போடுவேன். இதை வந்து கொஞ்சம் நான் காய வச்சுட்டு போடுவேன், ஈரத்தோடு போடாமல் கொஞ்சம் உணர வச்சுட்டு போடுவேன். அன்னன்னைக்கு நம்ம காய்கறிகள் நறுக்கிறோம், சமயத்தில் நமக்கு காய்கறிகள் வேஸ்ட் ஆகுது. அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் செடிக்கு உரமாக யூஸ் பண்ணலாம். அதையெல்லாம் போட்டு மக்கி அதுக்கப்புறம் நல்லா மக்கின குப்பையை போட்டால் இன்னுமே நல்லது தான். ஆனால் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் புழு வந்துருங்க, கொஞ்சம் பார்த்து பார்த்து வேலை செய்யணும். அது மாதிரி அரைச்சிட்டு வெயிலில் வச்சுட்டு போட்டுருவேங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து வாழைப்பழ தோல் இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கூட அதை கூட நறுக்கிட்டு கொஞ்சம் வெயிலில் வச்சு நம்ம அதுக்கு கொடுக்கலாங்க. இப்போ இதை வந்து நான் வெயிலில் காய வச்சுட்டு ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தான் நான் செடிக்கு போட போகிறேன். செடிக்கு போடுறப்ப உங்களுக்கு காட்டுறேங்க.
இந்த பயோ டயட் தான் நான் வந்து இப்போ செடிக்காக வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அதை வந்து ஒரு பாக்கெட் உடச்சி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நர்சரியில் இருக்கவங்க சொன்னாங்க. இந்த பிங்க் கலர் கொத்து கொத்தாக இருக்கிறது வந்து பட்டன் ரோஸ் தாங்க. இப்போ இதுவுமே வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். இது எல்லாமே செடியில் விட்டால் வாடி தானே போயிடும். எல்லாத்தையுமே நான் இப்போ வந்து பறிச்சிட போகிறேங்க. அதே மாதிரி இந்த லைட் பிங்க் கலரு ரோஸ் வந்து பேரி ரோஸ்ன்னு சொல்கிறாங்க. இதை பேரி ரோஸ்னு சொல்கிறாங்க, ஒரு சிலர் ஆர்கிட் ரோஸ்னு சொல்கிறாங்க. ஆனால் நர்சரியில் வந்து இதை பேரி ரோஸ்ன்னு தான் சொன்னாங்க. நல்லா கொத்து கொத்தாக பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே அடுக்கடுக்காக கிளை ஃபுல்லாகவே பூ இருந்ததுங்க. அப்புறம் இது வந்து சாதா நாட்டு ரோஸ் தான். இது வந்து காஷ்மீர் ரோஸுங்க, வெல்வெட் ரோஸ் மாதிரி இருந்தது. இது எல்லாம் தான் நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேங்க. இந்த பேரி ரோஸ் மட்டும் அப்படியே விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து நாங்கள் தொட்டிக்கு மாற்றிட போகிறோம். தொட்டிக்கு மாற்றுறதுக்காக வேறு தொட்டி வீட்டில் இருந்துச்சுங்க. அதில் வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வந்த செம்மண்ணும் கொஞ்சம் போட்டுக்கிட்டோம். அதுலேருந்து கொஞ்சம் நல்லா மண்ணை பறித்து எடுத்துக்கிட்டோம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கவர்லேருந்து அந்த செடியை வெளியில் எடுத்து இந்த மாதிரி உள்ளே இறக்கிட்டோங்க. அந்த இறக்குனதையுமே வந்து கொஞ்சம் மண்ணை வந்து கொஞ்சம் அப்படியே நுணுக்கி விட்டோங்க. தொட்டி மேல் பாகத்துலேருந்து நல்லா ஒரு ஜானுக்கு கீழேயே வந்து இந்த மாதிரி செடியை இறக்கிட்டு மேலேயும் மறுபடியும் கொஞ்சம் செம்மண் போட்டு விட்டுட்டோங்க.
மண் போட்டதுக்கப்புறமா நல்லா வேர் பகுதியை நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுறணுங்க. இப்போ பாருங்கள், இந்த க்ரோ பேக்லேயுமே வந்து இன்னொரு செடியை நாங்கள் இறக்கிட்டோம். இந்த மாதிரி செடி வச்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிட்டோம். இதெல்லாம் அடுத்தடுத்த நாட்கள் வந்து நான் வந்து இந்த மாதிரி கழநீர் தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் செடிக்கு ஊற்றிடுறேங்க. காய் தோல் வேஸ்ட்டெல்லாம் நான் அப்படியேவும் காய வச்சுருக்கேன், அரைச்சும் காய வச்சுருக்கேங்க. நம்ம சமயத்தில் தேங்காய் பால் எடுப்போம் இல்லைங்களா, அந்த வேஸ்ட்டை கூட இந்த மாதிரி காய வச்சு போடலாம். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து ஆடையெல்லாம் எடுத்து வச்சு வெண்ணெய் எடுப்போம் இல்லைங்களா, வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் நமக்கு அந்த மோர் வேஸ்ட்டு தான். அந்த மோரை வந்து நம்ம ஒரு 6-7 லிட்டரு தண்ணியில் கலக்கிட்டு எல்லா செடிக்கும் கொடுக்கலாங்க. இதை நம்ம புளிக்க வச்சுட்டு ஒரு நாள் கழித்து கூட நம்ம செடிக்கு ஊற்றலாங்க. நான் வந்து அந்த மாதிரி தண்ணி கலந்து வச்ச மோரை ஒரு டே அண்ட் நைட் நல்லா புளிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் தான் எல்லா செடிகளுக்கும் இந்த மாதிரி கொடுக்குறேங்க. ஒவ்வொரு தொட்டிக்கும் ஒரு ஒரு மக்கு இந்த மாதிரி அந்த புளிச்ச மோரை ஊற்றிட்டேங்க. இந்த மாதிரி நான் அப்பப்போ ரோஸ் செடிக்கு எல்லாமே ஊற்றுவேங்க. பாருங்கள், இந்த நாட்டு ரோஸ் பட் ரோஸ் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்களேன். இப்போ அந்த பூவை நறுக்கும்போது அதில் மொட்டு இல்லை, கொஞ்சம் தூரம் விட்டே நறுக்கலாம். மற்ற செடிகளுக்குமே இந்த மாதிரி மோரை நம்ம கொடுக்கலாங்க. பாருங்கள், நான் எவ்வளோ தூரம் விட்டு கட் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். நல்லா ஒரு முழத்துக்கும் அதிகமாகவே விட்டு கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தாங்க பூ எடுக்கணும். இப்போ நான் தொட்டியில் இருந்த எல்லா பூவையும் பறிச்சுட்டு இந்த மாதிரி நல்லா லெங்க்த்தியாக விட்டு விட்டு தான் எல்லா செடியிலிருந்துமே கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம காய்கறி வேஸ்டெல்லாம் காய வச்சோம் இல்லைங்களா, அதையெல்லாம் வந்து ஒரு வாரத்துக்கு மேலே நான் வெயிலே வச்சுட்டேன். போடுறதுக்கு நேரமே இல்லை, அப்படியே விட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் எடுத்து இப்போ எல்லா செடிக்கும் நான் கொஞ்சம் மண்ணை கிளறி விட்டு கிளறி விட்டு இப்போ எல்லா செடிக்குமே அதையும் வந்து உரமாக வைக்கிறேங்க. நம்ம செடிக்கு பக்கத்தில் அப்படியே மேலால் போட்டு விட்டுறலாங்க. இதே மாதிரி எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதையெல்லாம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கணும். கிளறி விடும்போது பார்த்தா அவ்வளோ மண்புழு இருந்துச்சுங்க. நம்ம இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது நம்ம ரோஸ் செடி வந்து நமக்கு நல்ல பலன் கொடுக்குங்க. இப்போ கீழே வச்சுருந்த ரோஸ் செடிக்குமே நான் இந்த மாதிரி காய்கறி வேஸ்ட்டு எல்லா செடிக்குமே போட்டேங்க. போட்டதுக்கப்புறம் இப்போ செடிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுறேங்க. அதுக்கப்புறமா நான் ஹோஸ் போட்டு தண்ணி விட்டுக்குவேன். நம்ம ஹோஸ் போட்டு விட்டால் நல்லா செடியில் மேலே எல்லாமே ஸ்ப்ரே பண்ணி விடலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க செடி. இந்த மாதிரியெல்லாம் தாங்க நான் வந்து செடியை பராமரிக்கிறேன். இப்போது நான் வெட்டி விட்டதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் வந்து கொஞ்சம் மொட்டெல்லாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மொட்டு வச்சு ஒவ்வொன்றும் மலர்ந்துட்டுருக்கு. வெட்டி விட்டதில் பாருங்கள், துளிர் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் இது வந்து பட்டன் ரோஸுங்க. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. எங்கள் வீட்டு சுந்தரி எனக்கு ஒரு குச்சி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ரொம்ப அழகாக வந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. இதையுமே நான் அப்பப்போ கட் பண்ணி விட்டுருவேங்க. நம்ம பன்னீர் ரோஸ் கட் பண்ணி விட்டோம் இல்லைங்களா, கட் பண்ணி விட்டு இப்போ ஒரு 15 நாள் ஆகுதுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா துளிர் விட்டுருக்கு பாருங்களேன். நம்ம அப்பப்போ இந்த மாதிரி கவாத்து பண்ணி விடணுங்க. எங்கள் வீட்டு ரம்பை பாருங்கள் எவ்வளோ அழகாக நிற்கிறாங்க.
இந்த ரம்பை இலை குருமாவுக்கு பிரியாணிக்கெல்லாம் போடலாங்க, நல்ல வாசமாக இருக்குங்க. அப்புறம் செவ்வந்தி பூச்செடி பாருங்களேன், அதுவும் நல்லா பூத்து குலுங்கிட்டுருக்கு. அப்புறம் இங்கே 2 குரோட்டன்ஸ் இருக்குங்க, அதையெல்லாம் தொட்டிக்கு மாற்றி வைக்கணும். அப்புறம் நாட்டு ரோஸ் பட் ரோஸுமே நான் வெட்டி விட்டேன் இல்லைங்களா, அதெல்லாம் பாருங்கள் இப்போ எவ்வளோ ஜம்முன்னு துளிர் விட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் நான் தொட்டியில் தான் இந்த மாதிரி எல்லா செடியுமே வளர்க்குறேன். வாங்கிட்டு வரும்போது பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குங்க. பறிக்க வேண்டான்னு தான் நினச்சேன், பறிக்காமல் அப்படியே விட்டாலும் வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் ஒரு நாள் செடியில் அப்படியே விட்டுட்டு அப்புறம் மறுநாள் வந்து பறிச்சிட்டோங்க. பறித்து ஆஃபீஸ்லேயும் எல்லாேருக்கும் ஆளுக்கு ரெண்டாக கொடுத்துட்டு அப்புறம் வீட்லேயுமே வந்து சாமிக்கெல்லாம் எல்லாமே போட்டோங்க. அப்பயுமே நீங்கள் பூவை நறுக்கும்போது பார்த்தா இந்த மாதிரி தான் நான் வந்து நல்லா லெங்க்த்தியாக விட்டு தான் கட் பண்ணிக்கிட்டேங்க. பூவை பார்க்கும்போதே மனசுக்கு நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இவ்வளோ பூவையும் பறித்து அதை நம்ம கையால் கட்டி சாமிக்கு போடும்போது அந்த சந்தோஷம் இருக்குங்களே, அது வந்து பெரிய சந்தோஷங்க. இந்த பூ மாலையை எங்கள் வீட்டு கன்னி தெய்வத்துக்காக தான் இப்போ நாங்கள் வந்து தொடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி தாங்க நாங்கள் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது தொட்டியில் நிறைய பூ இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் என்ன செடியெல்லாம் வாங்குகிறேன் அப்படிங்கிறத வீடியோவாக கொடுக்குறேன் அப்படின்னு அந்த வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன். மறுபடியும் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சுங்க. ஆனால் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அம்மா நீங்கள் என்ன செடி வாங்குனீங்க, எப்படியெல்லாம் பராமரிக்கிறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோவை வந்து டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ், பிரண்டை பொடி எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.